செயல்பாடுகளை, திட்டங்களை செம்மையிட்டு கொடுப்பது அப்படின்ற ஒரு கிரகம் எதுனா அது சந்திர பகவான் தான். அந்த சந்திரனைத்தான் மனோகாரகன், உடல்காரகன்னு சொல்றோம், அழகுன்னு சொல்றோம். அழகுதான் நமக்கு ஆபத்துன்னு சொல்றோம் இல்லையா? அழகாக இருப்பவர்களை பார்ப்பதற்கும் ரசிப்பதற்கும் ரொம்ப இனிமையாக இருக்கும். ஆனால் அந்த அழகே சில நேரத்தில் ஆபத்தாக வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. எந்த ஒரு போராக இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அப்போது சொல்லப்பட்ட பழமொழிகள் என்ன? ஒன்று மண்ணால சா, இல்லை பெண்ணால சாம்பான். மண்ணுக்கும் பெண்ணுக்கும் தான் இவ்வளவு பெரிய போராட்டங்களும் போர்களும் நடந்திருக்கிறது. அப்படி பார்க்கிற போது உங்க ஜாதகத்துல, ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் சந்திர பகவான் எந்த நிலையில் இருக்கிறாரோ அதை பொறுத்துத்தான் உங்களுடைய மனநிலை இருக்கிறது. ஏகபத்திரி விரதன் அப்படின்னு சொல்லுவாங்க ராமனை, தன் மனைவியை தவிர மற்றவர்களை ஏறிட்டு பார்க்காதவர்கள். அப்போ நம்ம ஜாதகத்துல மனைவியை தவிர மற்றவர்களை ஏறெடுத்து பார்க்காத அளவிற்கு சந்திர பகவான் நன்றாக அமர்ந்திருக்கிறாரா, அதான் முக்கியம். சந்திரனை திருட்டு கிரகம்னு கூட சொல்லுவோம். சந்திரன் சாபம் பெற்றதால தான் பாதி நாள் தேய்ந்து போகிறார்னு சொல்லுவாங்க. அப்புறம் வளர்ச்சி அடைவதற்கு அவர் தவம் பண்ணி அந்த வரத்தை பெற்றார்னு சொல்லுவோம். அப்ப அப்படிப்பட்ட சந்திரன் நம் ஜாதகத்துல எந்த நிலையில இருக்கோ அதை வைத்துத்தான் நம்முடைய மனநிலை மாறுகிறது. அடுத்தவர் மனைவி மீது, அடுத்தவர் கணவன் மீது ஆசை வருவதற்கான காரணம் ஜாதகத்திலே சந்திரனுடைய அமைப்பை பொறுத்துத்தான். சந்திரன் தான் மனசை, உடம்பை, அது வந்து ஒரு சஞ்சலமான கிரகம்னு சொல்லுவோம், ஒரு நிலையாடு இருக்காத கிரகம் சொல்லுவோம், ஒரு நிலைப்பாடாக இருக்காத கிரகம் சொல்லுவோம். எந்த விஷயத்தையும் இப்படிதான் இருக்கணும்னு நினைக்காது, சஞ்சலப்படும், தனக்கு புத்தி மாறிக்கிட்டே இருக்கும். எந்த நேரம் எந்த எண்ணங்கள் வருது, என்ன புத்திகள் வருதுன்னே தெரியாது சந்திரனுக்கு. ஆக அடுத்தவர் மனைவி மீது, அடுத்தவர் கணவன் மீது ஒரு மோகமோ ஒரு இச்சையோ ஒரு ஆசையோ வருவதற்கு காரணம் ஜாதகத்தில் சந்திர பகவான் தானே தவிர மற்ற கிரகங்கள் இல்லை. இந்த சந்திரன் சுக்கிரனோடு சேருகிற போது ஒரு விதமான காதலாக இருக்கும். இந்த சந்திரன் ராகுவோடு சேர்கிற போது ஒரு விதமான காதலாக இருக்கும். இந்த சந்திரன் கேதுவோடு சேர்கிற போது அந்த காதலும் அந்த விஷயமும் வேறு மாதிரி இருக்கும். இந்த சந்திரன் புதனோடு சேர்கிற போது ஒரு குழப்பமான காதலாக இருக்கும். அந்த காதல், அந்த ரசனை என்பது சரியாக இருக்குமா அப்படின்னா அது பிரச்சனைக்குரிய காதலாக மாறுகிறது.
இப்படி இந்த சந்திர பகவான் யாரோடெல்லாம் சேர்கிறார்களோ அதற்கு தகுந்தபடிதான் இவங்களுடைய மனநிலை மாறும், இவருடைய எண்ணங்கள் மாறும், இவருடைய செயல்கள் மாறும், இவருடைய திட்டங்கள் மாறும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். பார்க்குறீங்கன்னா சந்திர பகவானை பொறுத்தளவுல அவர் எந்த இடத்துல இருக்கார், எந்த கிரகத்தினுடைய சேர்க்கையோடு இருக்கார், யாரோட பார்வையோடு இருக்கார், அப்படிதான் அந்த புத்திகள் மாறும் அந்த ஜாதகத்துக்கு. தன் மனைவியை தவிர மற்றவரை பார்க்காதவர்கள் இருக்கணும் அப்படின்னா இந்த சந்திரன் பலமாக இருந்து சுபக்கிரகத்தினுடைய பார்வையோடு சேர்ந்து சுபக்கிரகத்தோடு 1, 5, 9ஆம் தேதியுடைய சேர்க்கையோடு சேர்ந்து இருந்தால் ஒழிய மற்ற சுக்கிரனோடு சேர்ந்து அமர்வது, ராகுவோடு சேர்ந்து அமர்வது, கேதுவோடு சேர்ந்து அமர்வது, புதனோடு சேர்ந்து அமர்வது, இதெல்லாம் ஒரு குழப்பமான காதலை கொண்டு வந்துடும். சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்து அமர்வது ஒரு மிரட்டலான காதல். யாருக்கும் பயப்படாம யார் மீதும் தனது விருப்பப்படி தன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்ளக்கூடிய எண்ணங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் கொண்டு வந்துடும் சில சமயத்துல. இது தவறு தப்புன்னு புரிய மாட்டேங்குது. இப்படி இந்த கிரகத்தினுடைய அமைப்புகளே சில நேரங்கள்ல மனிதனுடைய குணாதிசயங்களை வேறு ஒரு பாதைக்கு இழுத்துச் செல்கிறது. வேறு ஒரு பாதைக்கு இழுத்துச் செல்லக்கூடாது என்றால் நிச்சயமாக மனதை கட்டுப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். இப்ப சந்திர பகவான் இருக்கக்கூடிய நிலை நம்ம ஜாதகத்துல சரியில்லை, பலமளந்து இருக்காரு, பலகீனமா இருக்காரு. நீங்க விருச்சிகத்துல சந்திரன் நீசமடைகிறார், அங்கே காதல் மலர்கிறது. ஏன்? மனசு அலைப்பாயுது. சந்திரன் கெடுகிற போது மனசு அலைப்பாயுது.